ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா GROWTH option. இதுக்கு முன்னாடி வந்து டிவைடண்ட் ஆப்ஷன் பார்த்தோம். டிவைடண்ட் ஆப்ஷன்னா உங்களுக்கு வர வருமானத்தை டைரெக்டாக டிவைடண்ட் வருமானத்தை டைரெக்டாக உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதனால பங்கின் வளர்ச்சி இருக்காது. ஆனால் GROWTH option அப்படி கிடையாது. உங்களுடைய டிவைடண்டை காசாக்காமல் அதை திரும்ப மறு முதலீடு செய்து உங்களுடைய முதலீட்டை வந்து வளர்க்க விடுறது தான் GROWTH option. அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். டிவைடண்டை காசாகாமல் ஃபண்டிலேயே மறு முதலீடு செய்வது GROWTH option. பெயரிலேயே இருப்பது போல் நீண்டகால வளர்ச்சிக்கு IDCWவை விட GROWTH option சிறந்தது. ஒரே தொகையை முதலீடு செய்தாலும் வருமானத்தை வெளியே எடுப்பவர்களை விட மறுமுதலீடு செய்பவர்கள் வசம் யூனிட்டுகள் NAV மதிப்பு கூடுதலாக இருக்கும். நீண்டகால அடிப்படையில் கூட்டு வளர்ச்சியினால் இதன் மூலம் மிகப்பெரிய பலன் இருக்கும். கூடுதல் வருமானம் அவ்வப்போது கொஞ்சம் பணம் வருவது நல்லது என்று நினைப்பவர்களுக்கு வேண்டுமானால் IDCW சரியாக இருக்கலாம். ஆனால் நீண்ட கால வளர்ச்சிக்கு GROWTH ஆப்ஷனே சிறந்தது. GROWTH ஆப்ஷன்னா IDCW dividend ஆப்ஷன்னா வார டிவைடண்டை அவங்க வெளியில் எடுத்துருவாங்க, அதனால வளர்ச்சி இருக்காது. ஆனால் GROWTH ஆப்ஷன்னா வார டிவைடண்ட் அமௌண்ட்டை உங்களுக்கு வந்து திரும்ப ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுக்கு உங்களுடைய முதலீட்டை வளர்ப்பாங்க. அப்படி ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுக்கான யூனிட்டுகளின் மதிப்பும் கூட செய்வாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு 10 ரூபா இருக்குது, திரும்ப ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது உங்களுடைய NAV வந்து 12 ரூபா வரும்போது உங்களுக்கு லாபம் தான். இது வந்து IDCWவை விட GROWTH option வந்து மிக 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 சிறந்தது. இது யாருக்கு பெஸ்ட்டுனா நீண்ட கால கூட்டு வளர்ச்சி இருக்கிறவங்களுக்கு இது மிகப்பெரிய பலனை கொடுக்கும். ஆனால் எனக்கு வந்து நீண்ட காலம்லாம் வேணாம், அவ்வப்போது எனக்கு பணம் வந்து வந்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு IDCW கரெக்டாக இருக்கும். நீண்ட கால வளர்ச்சி இருக்கிறவங்களுக்கு GROWTH option கரெக்டாக இருக்கும். மேக்ஸிமம் எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, நான் இந்த வருஷம் போட்டு அடுத்த வருஷம் டபுள் ஆகும்னு நினைக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் நஷ்டம்தான் வரும். எப்படி நம்மளுக்கு இதில் கடன் வாங்கி இப்போ தீபாவளி வருது, தீபாவளிக்கு வந்து ஒரு 10,000 ரூபா செலவழியும்னா அந்நேரத்தில் போய் கடன் வாங்காமல் இந்த தீபாவளிலேருந்து அடுத்த தீபாவளி வர 12 மாதம் இருக்குது. மாதம் 500 ரூபா போட்டாலே 6,000 ரூபா வந்துடும். மாதம் 1000 ரூபா போட்டால் 12,000 ரூபா. நீங்கள் நல்லா செலவு பண்ணலாம். அந்த மாதிரி உங்களுடைய தேவைகளை முன்னாடியே திட்டமிட்டு நீங்கள் வந்து ஒரு இது முதலீடு பண்ணிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். இதுதான் growth option. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.